இப்போ நம்மளுடைய புரிதல் SIR பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்குதுன்னா, இந்த வேட்பாளர் பட்டியலில் நம்மளுடைய பேர் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா நம்ம இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. வரை வாக்காளர் பட்டியலில் ஒருவேளை நம்ம பேரை வேணும்னே எடுத்து விட்டாங்கன்னா அப்போ போய் வந்து நம்ம பார்க்கணும், நம்ம புரிஞ்சிருக்கோம். எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்ட ஒருத்தருடைய டீட்டெயிலு அவங்களுடைய உறவு முறையெல்லாம் நீங்க கேட்குறீங்க? இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் ஓட்டு போடுறப்ப எங்க அம்மா உயிரோடு இருந்தாங்க, நான் அதை அதை தான் குறிப்பிடணும். இப்போ இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஓட்டு போடுறப்ப எங்க அம்மா இறந்துட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்னா எங்க அம்மாவுடைய இறப்பு சான்றிதழை நான் ப்ரொடியூஸ் பண்ணணும். எதுக்கு வந்து இந்த வேலை? ஓட் அதாவது ஒரு ஓட்டு சேர்க்கிற நம்ம ஓட்டு சேர்க்கறதுக்கு அடிப்படை என்ன? ஒருத்தர் அந்த ஊர்ல அந்த பூத்துல இருக்காங்களா, அவங்க வந்து அந்த ஊர்ல தான் அந்த பூத்துல தான் குடியிருக்காங்களா, அவங்க லெஜிட்டிமேட் ஓட்டரா, இதை தான் நீங்க பார்க்கணும். இதுக்கு எதுக்கு வந்து இத்தனை டேட்டா கொடுக்குறீங்க? இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒருத்தர் ஓட்டு போடலைன்னு வச்சுக்கோங்க, இரு ரெண்டுல ஓட்டு போடல, அதுக்கப்புறம் வந்து போட்டிருந்தாரு அப்படின்னா நீங்க வந்து அவங்கள கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்றாங்கன்னா குடியுரிமையை செக் பண்றாங்க. அதற்கான சான்றிதழ், அதற்கான வாய்ப்பு தான் இது. சாதாரணமா ஒருத்தருடைய ஓட்டை நீக்கவோ சேர்க்கவோ இன்னைக்கு அவர் என்னவா இருக்காருன்னு பார்த்தா போதும். அவங்க என்ன அந்த பொண் அவங்க அந்த அவங்க அந்த பெண் என்னவா இருக்காங்க, அந்த ஆண் என்னவா இருக்காங்கன்னு பார்த்தா போதும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல போய் எதுக்கு போற பாக்குறீங்க? அதற்கப்புறம் வந்து எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல யார் உறவினரா இருந்தாங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க கேட்குறீங்க? அப்ப பேசிக்கலா இது வந்து ஒரு வாக்காளர் தீவிர திருத்தம்ங்கிற பெயர்ல ஒருவருடைய குடியுரிமையை வந்து தேர்தல் கமிஷன் நம்மளுடைய அனுமதி இல்லாமல் சட்டத்திற்கு விரோதமாக இவங்க இதை செய்யறாங்க. ஏன்னா குடியுரிமை செக் பண்ண வேண்டிய அதிகாரம் வந்து உள்துறை அமைச்சக ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது. இதுதான் வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா பீகார்ல இருந்தது. நீங்க குடியுரிமை செக் பண்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாதுன்னு நம்ம சொன்னதுனால இப்ப அதை அதை சொல்லாம வந்து தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இந்த வேலையை செய்யறாங்க. இப்ப இந்த பேப்பரை நீங்க கொடுக்கல அப்படின்னா, இதுல இருக்கிறத உங்களால ஒழுங்கா ஃபில்அப் பண்ண முடியல அப்படின்னா, உங்களுக்கு டெத் சர்டிபிகேட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இப்போ இருந்த உங்களோட உறவினர் உயிரோடு இல்லை, நீங்க டெத் சர்டிபிகேட் எடுக்கல அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து முறையாக ஃபில்அப் பண்ணப்படாததா கருதி இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஃபார்மை வந்து நீங்க ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. இப்போ ஒருக்கா தப்பா எழுதிடுறீங்க, ரெண்டு டைம் தப்பா போயிருது, உங்களுக்கு எழுத படிக்க தெரியல, உங்களுக்கு யாரும் ஹெல்ப் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த ஃபார்ம் உங்களால எழுத முடியல அப்படின்னா இந்த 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 பேப்பர் நீங்க திருப்பி கொடுக்க முடியாது. அப்போ அதை திருப்பி நீங்க ஜெராக்ஸும் எடுக்க முடியாது, அவங்களும் உங்களுக்கு தரமாட்டாங்க. ஸோ பொதுவாகவே தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது தான் இதனுடைய நோக்கமா இருக்குதே ஒழிய, வாக்காளர் உரிமையுள்ள வாக்காளர்களை முறைப்படி சட்டத்திற்குட்பட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமா தெரியல. இது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். இதனாலதான் இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோம். அதனாலதான் நம்ம இந்த SIR, இந்த வாக்காளர் சிறப்பு திரு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கடுமையா எதிர்க்கிறோம்.